Tube Tamil வணக்கம். உலக போர்க்களம் நித்தம் ஒரு புத்தம்புது கோலம். இரண்டு சென்டிமீட்டர் அளவில் சீனாவினுடைய புதிய ஆளில்லா விமானங்கள். நஞ்சு தடவி வந்தால் ஆட்களே காலி. அன்று ராஜமௌலியின் நான் ஈ, இன்று நான் தீ என்று வந்திருக்கின்றது. இரண்டு, ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்களினால் ஜூன் மாதம் முழுவதும் உக்ரைனில் பேரழிவு ஏற்பட்டு இருக்கின்றது. இதுவரை இல்லாத பேரிழப்பை சந்தித்த மாதமாக இருக்கின்றது. நேற்று யாருமே அறியாத புத்தம் புதிய ஆளில்லா விமானங்கள் உக்ரைன் மீது படையெடுத்து வந்த காட்சி நடைபெற்றிருக்கின்றது. கண்டவனிடம் அடி வாங்கிய கைப்பிள்ளை கடைசியில் தன்னுடைய கையாளுக்கு அடித்தது போல இஸ்ரேல் ஆத்திரம் கொண்டு பாலஸ்தீனம் காசாவில் குண்டு வீசி நாற்பத்தி ஒன்பது அப்பாவி பொதுமக்கள் பரிதாப மரணம். ரஷ்ய அதிபர் புரிந்து கொள்கின்றார் இல்லை, கெடுகுடி சொற்கேளாது என்பது போல ரஷ்ய பொருளாதாரம் டைட்டானிக் கப்பல் போல சரிந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் புட்டினால் புரிய முடியவில்லை. ஈரான் அமெரிக்க இஸ்ரேல் போரினால் ஈரானில் இறந்தோர் எண்ணிக்கை தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. தை முதல் இன்று வரை உக்ரைனில் இறந்தோர் தொகை தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. செத்தவன் வாயில் மண், இருந்தவன் வாயில் சோறு. இத்தாலியில் முசோலினி கால போர் சன்னத ஏற்றம். சிசிலிக்கும் இத்தாலிக்கும் இடையே பாலம் அமைக்கும் நேட்டோவினுடைய புதிய பணம். இத்தாலியினுடைய பிரதமர் ஜியோர்ஜியா மெலனி எடுத்திருப்பது பால் காவடி அல்ல, பால காவடியாக இருக்கின்றது. அமெரிக்க பொப்பிசை பாடகி எழுபது வயது கிறிஸ்டினா அக்யூலீரா இருபத்தி ஐந்து வயது பெண்மணியாக பிளாஸ்டிக் சத்திர சிகிச்சை மூலமாக மாறியிருக்கின்றார். மொன்சூன் மழை காரணமாக பாகிஸ்தானில் நாற்பத்தி ஐந்து பேர் பரிதாப மரணம். அடைமழையில் இருநூற்றி நாற்பது மில்லியன் மக்கள் ஆபத்தில் சிக்கி தவிக்கின்றார்கள். வள்ளத்தை உருட்டுகின்றது பாகிஸ்தானினுடைய மோசமான வெள்ளம். கடந்த மாலை நேரம் நடைபெற்றிருக்கின்ற முக்கிய செய்திகளின் தொகுப்பு. உருவம் சிறிது, ஆனால் வந்திருக்கும் செய்தியோ பெரிது. இது ஐரோப்பிய செய்திகளின் தலையங்கம். கடுகு சிறிது, காரம் பெரிது என்பதை எழுத முயற்சிக்கின்றார்கள். சீனாவினுடைய படைத்துறை அகாடமியில் என்ஜினியரிங் தரத்தில் படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவன் ஒருவர் செய்திருக்கும் ஆளில்லா விமானம் உலகத்தில் இதுவரை இல்லாத ஆளில்லா விமானமாக இருக்கின்றது. உலகை கதிகலங்க வைத்திருக்கின்றது. இரண்டு சென்டிமீட்டர் நீளம், மூன்று சென்டிமீட்டர்கள் அகலம், சைபர் தசம் சைபர் மூன்று கிராம் அளவில் எடை. இதற்குள் செய்து முடித்திருக்கின்றார் அதை. இதற்கு சீனாவில் வைத்திருக்கின்ற பெயர் நுளம்பு ட்ரோன் என்பதாகும். ஆனால் இதற்கு உண்மையில் வைத்திருக்க வேண்டிய பெயர் தும்பி ட்ரோன் என்பதாகும். போர்க்களத்தில் இதை சுட்டு வீழ்த்த இன்று ஆயுதங்கள் இல்லை. இதில் வெடிகுண்டு கிடையாது. ஆனால் போர்க்களத்தில் சென்று துப்பறிந்து தகவல்களை தரும். சன்னல் திறந்திருந்தால் அதன் ஊடாக சென்று உள்ளே நடப்பவற்றை அறிந்து களத்திற்கு தகவல் தரும். அதன் பின்னர் போரை நடத்துவது இலகுவாக இருக்கும். சீனாவினுடைய மாணவன் லியாங் கெசியாங் செய்திருக்கும் இந்த ஆளில்லா விமானம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது மிகவும் ஆபத்தான கருவிதான். பொலோனியம் போன்ற விஷம் தடவி லட்சக்கணக்கில் ஏவி விடுவார்களாக இருந்தால் படைத்துறையால் எதுவும் செய்ய முடியாது என்பது கவனிக்கத்தக்கது. இது மிக ஆபத்தான ஆயுதம்தான் என்று டென்மார்க்கினுடைய தொலைக்காட்சி சேவை இரண்டினுடைய ராணுவ ஆய்வாளர் ஆண்ட்ரியாஸ் கிரே தெரிவிக்கின்றார். இந்த செய்தியை இங்கிலாந்தில் the Independent, the Telegraph, Newsweek என்பன எழுதியிருக்கின்றன. இந்தியாவில் த எக்கனாமிக் டைம்ஸ், அதுபோல த இந்துஸ்தான் டைம்ஸ் ஆகியனவும் அலறி இருக்கின்றன இந்த தகவலை கேட்டு. ரஷ்யாவினுடைய புது வகையான ஆளில்லா விமானங்கள் உக்ரைன் கார்சன் பகுதியை நேற்று தாக்கின. ரஷ்ய எல்லையிலிருந்து உக்ரைனுக்குள் முப்பது கிலோமீட்டர் உட்புகுந்து தாக்கின. இதுவரை தாக்கிய ஆளில்லா விமானங்களில் இருந்து இது முற்றிலும் புது வகையானதாக இருக்கின்றது. ஞாயிற்றுக்கிழமை அன்று ஒரே நாளில் ரஷ்யா ஐநூற்றி முப்பத்தி ஏழு ஆளில்லா விமானங்கள் அறுபது ஏவுகணைகள் கொண்டு தாக்குதலை நடத்தி இருக்கின்றது. இது ஒரு வாரத்தில் நடைபெறுகின்ற தாக்குதல், ஆனால் அதை ஒரே இரவில் நடத்தி முடித்திருக்கின்றது. உக்ரைனுடைய எஃப் பதினாறு போர் விமானம் மேக்சிமியூ டூமென்கோ என்கின்ற விமானியும் கொல்லப்பட்டிருக்கின்றார். அமெரிக்க விமானத்தையே சுட்டு தள்ளி இருக்கின்றார்கள். உக்ரைனில் இதுவரை ரஷ்யாவினுடைய தாக்குதலினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு சிவிலியன்கள் மரணம் என்றும் பதினேழாம் தேதி ஜூன் மாதம் ஒரே இரவில் பதினேழு பேர் கொல்லப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. உக்ரைன் ரஷ்ய போர்க்களம் புதிய தடத்தில் மாறி இருக்கின்றது. நான் ஈ படத்தில் கற்பனை செய்தது போல இப்பொழுது நான் நுளம்பு என்கின்ற இடத்தை நோக்கி விவகாரம் நகர்ந்திருக்கின்றது. நுளம்புகளினால் அன்று வந்தது மலேரியா, இன்று நுளம்பு வகை ட்ரோன்களினால் வரப்போகின்ற புதிய மலேரியா மனிதர்களை என்ன செய்ய போகின்றது என்பது ஆபத்தான செய்திதான். இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் காசாவில் தொடர்கின்றது. வடபுல காசாவில் இருந்து மக்களை விரட்டியடிக்கும் தாக்குதல் ஆரம்பித்தது. நாற்பத்தி ஒன்பது பேர் பரிதாப மரணம். தென்புல காசா பகுதியில் இதில் பதிமூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதேவேளை ஓர் இஸ்ரேலிய படை வீரரும் கொல்லப்பட்டிருக்கின்றார் எதிர் தாக்குதலினால். டொனால்ட் ட்ரம்பினுடைய யுத்த நிறுத்தம் ஒரு வார காலம் இருக்கின்றது வருவதற்கு, அதற்கு முன்னதாக காரியத்தை முடிப்பதற்கு இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்துகின்றது. இந்த தாக்குதல்களை நடத்துவதற்கான கால அவகாசம் தானா டொனால்ட் ட்ரம்பினுடைய ஒரு வார காலம் என்பது கூட கேள்வியாகவே இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் வழங்கிய ஒரு வார காலம் இஸ்ரேல் கதையை முடிக்கும் காலமா இல்லை அமைதியை தேடும் காலமா என்பது களத்தில் பெரும் கேள்வியாக இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய பொருளாதாரம் பிரதான தூண்களில் வெடிப்பு கண்டு இருப்பதாக நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். கட்டிடம் விழவில்லை, ஆனால் வெடிப்புகள் விழுந்துவிட்டன. சென்ற வாரம் ரஷ்யாவின் சென்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் இடம்பெற்ற எக்கனாமிக் போரமில் நடைபெற்ற சம்பவங்களை அடியொற்றி ஐரோப்பிய செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இதில் பேசிய ரஷ்யாவினுடைய மத்திய வங்கியினுடைய டைரக்டர் எல்விரா நபியுலினா கூறுகின்ற பொழுது, எமது வளர்ச்சியை இதுவரை காலமும் உருவாக்கி வந்த நான்கு பெரும் அட்சய பாத்திரங்கள் இருந்தன.
இவை இப்பொழுது வற்றிவிட்டன, இவற்றில் எதுவும் இல்லை, இதனால் இக்கட்டான நிலையில் இருக்கின்றோம் என்றார். ரஷ்யாவினுடைய போர் பாத்திரத்தை வெறுமையாக்கி விட்டது. நிதியமைச்சர் மேக்சிம் டஸ்கென்டினிகோவ் கூறுகின்ற பொழுது, நாங்கள் பொருளாதார மந்தத்தின் விளிம்புக்கு வந்துவிட்டோம் என்று அலறி இருக்கின்றார். ரஷ்யாவினுடைய பெரிய வங்கியான ஸ்பார் பேங்கினுடைய தலைமை நிர்வாகி அலெக்சாண்டர் விட்ஜெக்கின் கூறுகின்ற பொழுது, ரஷ்யாவினுடைய மொத்த தேசிய உற்பத்தி இந்த ஆண்டு இரண்டு தசம் ஐந்து வீதம் உயரும் என்று கூறினார்கள். ஆனால் ஒன்று தசம் இரண்டு வீதத்தையே தொட்டிருக்கின்றது என்று கவலையுடன் தெரிவித்திருக்கின்றார். பொருளாதாரத்தின் தலையில் விரைப்பு ஓடப்போகின்றது என்றும் அவர் தெரிவிக்கின்றார். கைகளில் விரைப்பு ஓடினால் எதையும் செய்ய முடியாது என்பது போல பொருளாதாரத்தில் விரைப்பு ஓடுகின்றது என்பது ஒரு பொருளாதார கலை சொல்லாகும். பொருளாதாரம் அந்தந்த இடங்களில் இயங்க முடியாமல் நின்றுவிடும். இத்தகைய நிலை வரப்போகின்றது. இது குறித்து அமெரிக்காவினுடைய சிந்தனை பிரிவு ஆகிய சி எஸ் I S கூறுகின்ற பொழுது, ரஷ்யாவினுடைய ஆயில் எரிவாயு வருமானம் ஆரம்பத்தில் திடீரென அதிகமாக வந்த பொழுது பிச்சைக்காரனுக்கு லாட்டரி சீட்டு விழுந்தது போன்ற அதிர்ச்சி ஏற்பட்டது. இதனால் போருக்குள் கொண்டு சென்று பணத்தை கொட்டினார்கள். அதே பிச்சைக்காரன் விழுந்த லாட்டரி சீட்டு பணத்தை வைத்து மறுபடியும் சூதாடி பரதேசியாக போனது போன்ற ஒரு சூழ்நிலைக்குள் ரஷ்யாவை இந்த போர் கொண்டு வந்திருக்கின்றது. இதுதான் தவறாக இருப்பதாக கூறுகின்றது. ரஷ்யா மூன்று பெரும் ஆபத்துக்களை கடக்க வேண்டி இருக்கின்றது. போர் இப்படியே செல்லுமாக இருந்தால் மூன்றே மூன்று ஆண்டுகளுக்கு மேல் ரஷ்ய பொருளாதாரம் தாக்கு பிடிக்காது. இரண்டாவது, போர் வெல்லும் என்று ரஷ்யா கொட்டிய பணமெல்லாம் முடிந்து விட்டது. அதனுடைய உச்சம் வந்துவிட்டது. இதற்கு மேல் பணத்தை போட்டால் அது நஷ்டமாகத்தான் வருமே அல்லாமல் அதில் எந்த லாபமும் வராது. மூன்றாவது, ஐரோப்பாவினுடைய தடைகள் தொடருமாக இருந்தால் சமூக நல திட்டத்தை குறைவடைய செய்து அதை போருக்கு ஒதுக்க வேண்டி வருகின்ற பொழுது ரஷ்ய சமுதாயம் சீரழியும். இந்த மூன்று பெரும் ஆபத்துக்கள் உள்ளன. மேலும் புட்டினிடமும் ஒரு தவறு இருப்பதாக கூறுகின்றார்கள். புட்டின் உக்ரைனுடன் மட்டும் போருக்கு செல்லவில்லை, சுற்றி இருக்கின்ற நாடுகள் எல்லாவற்றையுமே பகையாளியாக மாற்றி எப்பொழுது தாக்குதல் நடத்துவார் என்று தெரியாது அவர்கள் அச்சத்தில் இருப்பதனால் சுற்றவர இருக்கின்ற நாடுகளை எல்லாம் பகையாளியாக்கி இருப்பது அவருடைய ராஜதந்திர தவறு என்று குறிப்பிடுகின்றார்கள். மின்சாரம் தண்ணீரினுடைய விலை பதினொன்று தசம் ஒன்பது வீதம் கூடியிருக்கின்றது. வேறு சில பின்தங்கிய பகுதிகளில் இருபத்தி ஐந்து வீத உயர்வு கண்டிருக்கின்றது. படைகளுக்கும் விமானப்படைக்கும் மேலதிக பணம் ஒதுக்குவது தடை செய்யப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது ரஷ்யாவில் வேலை செய்வதற்கு ஆட்கள் இல்லை. வடகொரியாவில் இருந்து இருபத்தி ஐயாயிரம் பேர் ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்களை உருவாக்கும் தொழிற்சாலைகளுக்கு வருகின்றார்கள். கார்சன் போர்க்களத்திற்கு ஐயாயிரம் படைகள் மேலதிகமாக வருகின்றார்கள். ரஷ்யாவினுடைய பணவீக்கம் தொடர்கின்றது. ரஷ்யாவினுடைய ஆயில் வருமானத்துக்கு எதிர்காலம் இல்லாமல் இருக்கின்றது. ரஷ்ய பொருளாதாரம் சீனாவில் தங்கி இருக்கின்றது. பொருளாதாரம் தொடர்ந்து வீழ்ச்சியடைந்து செல்லுகின்றது. பொருளாதார வளர்ச்சி என்பது சைக்கிள் செயின் குறைப்பது போல குறைக்க ஆரம்பித்து விட்டது என்கின்றார்கள். நேட்டோ நாடுகள் படைத்துறைக்கு இனிமேல் மொத்த தேசிய உற்பத்தியில் ஐந்து வீதத்தை ஒதுக்க வேண்டும் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்திற்குள் என்று முடிவு செய்திருக்கின்றன. இதனால் நாடுகள் தங்களுடைய மொத்த தேசிய உற்பத்தியில் ஐந்து வீதத்தை படைக்கு ஒதுக்கின்ற பொழுது மூன்று தசம் ஐந்து வீதம் படைத்துறைக்கு நேரடியாகவும் ஒன்று தசம் ஐந்து வீதம் வீதிகள் உள்ளிட உள்ளக கட்டுமானங்களை பெருப்பித்து போருக்கேற்ற சூழ்நிலையில் நாட்டை கட்டமைப்பு செய்ய வேண்டும். இதனால் வீறு கொண்ட இத்தாலியினுடைய பிரதமர் ஜியோர்ஜியா மெலனி சிசிலி தீவிற்கும் இத்தாலியினுடைய தாய் நிலத்திற்கும் இடையே ஐந்து கிலோமீட்டர் நீளமான பாரிய பாலம் ஒன்றை அமைப்பதற்கும் பதிமூன்று தசம் ஐந்து பில்லியன் யூரோக்களை செலவிடுவதற்கும் திட்டமிட்டிருக்கின்றார். இப்படி ஒரு பாலத்தை அமைக்க வேண்டும் என்று இரண்டாவது உலக மகா யுத்தத்திலே இத்தாலியினுடைய சர்வாதிகாரி முசோலினி முயற்சி எடுத்தார், முடியவில்லை. அதன் பின்னர் பெரும் கோடீஸ்வரரான பெலர்ஸ்கோனி முயற்சி எடுத்தார், முடியவில்லை. இப்பொழுது ஜியோர்ஜியா மெலனி முயற்சி எடுத்திருக்கின்றார். இந்த பாலத்தின் தொடக்கத்திலும் முடிவிலும் ஏழைகளே இருக்கின்றார்கள். அப்பகுதியில் போக்குவரத்து வசதிகள் கூட கிடையாது. இந்த நிலையில் பாலத்தை கட்டுகின்றார் போருக்காக என்று விமர்சனங்கள் வந்திருக்கின்றன. பாலமும் கோலமும் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்திற்கு உள்ளே நேட்டோ கொலாப்ஸ் ஆகி கதை முடிந்துவிடும் என்று ஆத்திரத்தில் ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்ஜாய் லவ்ரோவ் அலறி இருக்கின்றார். அழகாக இருப்பதை இளமைக்கு திரும்பத்தான் முடியுமா? பாப் ஸ்டார் கிறிஸ்டினா அக்விலேரா என்கின்ற அமெரிக்க பாடகி எழுபத்தி ஒரு வயது, இருபத்தி ஐந்து வயது தோற்றத்திற்கு தன்னை மாற்றி இருக்கின்றார். தோல், சதை மற்றும் கொழுப்புள்ள நரம்புகளில் சத்திர சிகிச்சை மூலம் முகத்தை மாற்றி முகத்திற்கு உள்ளே பிளாஸ்டிக் சிகிச்சை செய்து அழகான இளம்பெண்ணாக மாறியிருக்கின்றார். இதை செய்வதற்கு எண்பத்தி நான்காயிரம் குரோனர்களில் இருந்து இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் குரோனர்களை அவர் வழங்கி இருக்கின்றார். ஒன்பது லட்சத்தில் இருந்து இருபத்தி ஐந்து லட்சம் இந்திய ரூபாய்கள் வரை வரும். இவ்வாறான ஒரு முயற்சியில் இப்பொழுது அமெரிக்காவினுடைய அரசியல்வாதிகள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய மேர் எ லெகோ என்கின்ற திட்டமாக இது இருக்கின்றது. இப்பொழுது அமெரிக்க அரசியல்வாதிகள் எல்லாம் தங்களுடைய வயதான தோற்றத்தை மாற்றி இளமை தோற்றம் பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள் டொனால்ட் ட்ரம்பினுடைய வழிகாட்டலின் பின்னணியில். அந்த வகையில் இது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது இன்று அமெரிக்காவில் ஒரு கலாச்சாரமாக மாறி வருகின்றது. மைக்கேல் ஜாக்சன் இதுபோல செய்து அவருக்கு ஏற்பட்ட தோல் நோயும் உலகம் அறியாத ரகசியம் அல்ல. அதை இவர்கள் விரைவாக மறந்திருக்கின்றார்கள். இந்த பெண்மணியினுடைய அழகை கண்டு மயங்காத இளைஞர்கள் இல்லை என்றும் தலைப்பு போடப்பட்டிருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.